அன்பானவர்களே, தயவு செய்து ஒரு நிமிடம் நில்லுங்கள். இன்று உங்கள் காதுகளில் விழும் இந்த சத்தம் வெறும் ஒரு மனிதனின் குரல் அல்ல. இது உங்களை உருவாக்கிய சிருஷ்டிகர் உங்களோடு பேசும் ஒரு தூது. உங்கள் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்றும் இந்த நோயோடுதான் நீங்கள் சாக வேண்டும் என்றும் யாராவது உங்களிடம் சொன்னார்களா? அல்லது இந்த வியாதிக் கட்டிகள் இனி கரையாது, இந்த வலி உங்களை விட்டு போகாது என்று நீங்கள் நம்பிக்கையற்று இருக்கிறீர்களா? நிறுத்துங்கள். இன்று இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க தொடங்கிய இந்த நிமிடம் உங்கள் சரீரத்தில் ஒரு தெய்வீக அறுவை சிகிச்சை தொடங்கப் போகிறது. வேதாகமம் சொல்கிறது, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும். இன்று நான் உங்களிடம் பகிரப்போகும் இந்த சத்தியங்கள் உங்கள் இரத்த நாளங்களில் பாய்ந்து செத்துப்போன செல்களை உயிர் பெறச் செய்யும். உலக புகழ்பெற்ற ஊழியர்கள் எப்படி மரணப்படுக்கையிலிருந்து எழுந்தார்கள், அவர்களின் ரகசியம் என்ன என்பதை விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவின் இறுதியில் நான் ஏறெடுக்கப் போகும் அந்த அதிகாரமுள்ள ஜெபம் உங்கள் வாழ்க்கையின் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. ஒரு வினாடி கூட தவிர்க்காமல் முழுமையாக பாருங்கள். உங்கள் அற்புதம் இதோ தொடங்கிவிட்டது. அன்பானவர்களே, முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, வியாதி தேவனிடமிருந்து வருவதல்ல. தேவன் அன்பானவர். அவர் தன் பிள்ளைகள் துடிப்பதைக் கண்டு மகிழும் தேவன் அல்ல. யோவான் பத்து பத்து சொல்கிறது, திருடன், அதாவது பிசாசு, திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானேயன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ, அதாவது இயேசு, அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். உங்கள் உடலில் இருக்கும் வியாதி ஒரு திருடன். அது உங்கள் சந்தோஷத்தை திருடுகிறது, உங்கள் பணத்தை திருடுகிறது, உங்கள் காலத்தை திருடுகிறது. ஆனால் இயேசு உங்களுக்கு பரிபூரண ஜீவனை கொடுக்க வந்திருக்கிறார். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டில் வாசிக்கிறோம், நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையினால் ஒடுக்கப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். இங்கே கவனியுங்கள், வியாதி என்பது பிசாசின் ஒடுக்கம் என்று வேதம் தெளிவுபடுத்துகிறது. ஒடுக்கப்பட்ட உங்களுக்கு விடுதலை தருவதே சிலுவையின் நோக்கம். வரலாற்றில் விசுவாசத்தால் உலகையை அதிர வைத்த மாபெரும் பிரசங்கியார்களின் அனுபவங்கள் நமக்கு ஒரு பாடமாகும். ஜான் ஜி லேக், ஆப்பிரிக்காவின் அப்போஸ்தலர் என்று அழைக்கப்பட்ட இவர் பிளேக் நோய் பரவிய காலத்தில் எத்தனையோ நோயாளிகளை குணமாக்கினார். அவர் சொன்னார், என் உடலில் ஓடுவது வெறும் இரத்தமல்ல, அது இயேசுவின் ஜீவன். மருத்துவர்கள் அவரது கையில் பிளேக் கிருமிகளை வைத்து மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தபோது அந்த கிருமிகள் அவர் சதையை தொட்ட மாத்திரத்தில் செத்துப்போயின. இதுதான் தெய்வீக ஆரோக்கியம். நீங்கள் இன்று சொல்ல வேண்டும், இயேசுவின் ஜீவன் என் உடலில் பாய்கிறது, எந்த வைரசும் என் மேல் நிலைக்க முடியாது.
ஓரல் ராபர்ட்ஸ். இவர் காச நோயால், அதாவது டிபியால் மரணத்தின் விளிம்பில் இருந்தபோது தேவன் அவரை தொட்டார். அவர் பிரசங்கிக்கும்போது, உங்கள் வலது கையை உங்கள் இதயத்தின் மேல் வையுங்கள், இடது கையை வானத்திற்கு நேராக உயர்த்துங்கள் என்று சொல்வார். விசுவாசம் என்பது ஒரு செயலில் காட்டப்பட வேண்டும். உங்கள் விசுவாசம் கிரியையுள்ளதாக மாறும்போது அற்புதம் நடக்கும். டி எல் மூடி. வேதத்திலுள்ள வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் தேவன் உங்களுக்கு எழுதிய காசோலைகள். விசுவாசம் என்பது அந்த காசோலையில் கையெழுத்திட்டு பணமாக மாற்றுவது போன்றதே என்றார். இன்று தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கும் காசோலை, அவர் உன் நோய்களெல்லாம் குணமாக்குகிறார். சங்கீதம் நூற்றி மூன்று மூன்று. இதில் உங்கள் விசுவாச கையெழுத்தை போடுங்கள். அன்பானவர்களே, உங்கள் சூழ்நிலையை விவரிக்காதீர்கள். உங்கள் சூழ்நிலையை பார்த்து பேசுங்கள். ஐயோ, எனக்கு வலி அதிகம் என்று சொல்லாமல், வலியே இயேசுவின் நாமத்தில் வெளியே போ என்று கட்டளையிடுங்கள். மார்க்கு பதினொன்று இருபத்தி மூன்றில் இயேசு சொன்னார், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். உங்கள் வியாதி ஒரு மலை போல இருக்கலாம். ஆனால் உங்கள் வார்த்தைக்கு அந்த மலையை நகர்த்தும் சக்தி உண்டு. நீங்கள் தினமும் காலையில் எழுந்தவுடன் சொல்ல வேண்டிய ஐந்து அறிக்கைகள். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று என் தேவன் சொன்னார். இயேசுவின் தழும்புகளால் நான் ஏற்கனவே குணமானேன். என் உடல் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயம், இதில் நோய்க்கு இடமில்லை. என் தேவன் என் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை விலக்குகிறார். நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய கிரியைகளை விவரிப்பேன். இப்போது தெய்வீக பிரசன்னம் நீங்கள் இருக்கும் இடத்தை மூடிக்கொண்டிருக்கிறது. அவிசுவாசத்தை தூக்கி எறியுங்கள். நீங்கள் பல வருடங்களாக போராடிக் கொண்டிருக்கும் அந்த போராட்டம் இன்று முடிவுக்கு வருகிறது. உங்கள் வலது கையை நோயுள்ள இடத்தின் மேல் வையுங்கள். ஒருவேளை உடல் முழுவதும் வியாதி என்றால் உங்கள் இதயத்தின் மேல் கை வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஜெபிக்கும்போது பரலோகத்தின் மின்சாரம் உங்கள் மேல் பாய்வதை நீங்கள் உணர்வீர்கள். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் நிற்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே. இதோ பாரத்தோடு இருக்கும் உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக. இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை வதைக்கும் அந்த அந்தகார வல்லமைகள், பலவீனத்தின் ஆவிகள் இப்போதே நிர்மூலமாகட்டும். சர்க்கரை வியாதி, உயர் இரத்த அழுத்தம், இதயம் சம்பந்தமான நோய்கள், சிறுநீரக கோளாறுகள் அனைத்தும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் இப்போதே சுகமாகட்டும். அந்த புற்றுநோய் கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் கரையட்டும். பார்வை குறைபாடுகள் நீங்கட்டும். செவிட்டு ஆவிகள் விலகட்டும். நடக்க முடியாதவர்கள் கால்களில் இப்போதே பெலன் வரட்டும். மூட்டு வலிகள், முதுகு தண்டுவட பிரச்சனைகள் இப்போதே சீராகட்டும்.
பிதாவே, உம்முடைய வார்த்தை இவர்களுக்கு மருந்தாக அமையட்டும். அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்கினார் என்ற சங்கீதத்தின்படி இப்போது உம்முடைய வார்த்தை இவர்களுக்குள் ஊடுருவி செல்லட்டும். இவர்கள் உடலில் இருக்கும் ஒவ்வொரு செல்லும் திசுவும் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்படட்டும். ஒரு புது வாழ்வு, புது ஆரோக்கியம் இவர்களுக்குள் பொங்கி வரட்டும். இன்றிலிருந்து இவர்கள் ஒரு புதிய மனிதனாக எழும்பட்டும். நீர் இவர்களுக்கு செய்த அற்புதத்திற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.